எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரைப்பசலையை வச்சு எப்படி ஒரு கூட்டு செய்கிறது, இந்த தரைப்பசலை கீரையை எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். தரைப்பசலை, கிரவுண்ட் ஸ்பின்னச், க்ரீன் கிராம், பாசிப்பருப்பு, பிளாக் கிராம், உளுந்தம்பருப்பு, ட்ரை சில்லி, காய்ந்த மிளகாய், மஸ்டர்ட் சீட், கடுகு, சாப்டு சாலட்ஸ், சின்ன வெங்காயம் நறுக்கியது, கார்லிக் சாப்டு சாப்டு கார்லிக், பூண்டு நறுக்கியது, கிரேட்டட் கோகனட் ஆயில், சால்ட்டு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். பாருங்கள், தரைப்பசலை கீரை இப்படி தான் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா வேர்கள் வந்து அங்கங்கே இருக்கும், சுத்தமாக தான் இருக்கும். வாங்குறப்பவே வேர்கள் அங்கங்கே இருக்கும், முடிச்சுகள் மாதிரி. அதை ஒண்டி எடுத்தால் போதும், ரொம்பலாம் இருக்காது. அதை ஒண்டி இது மாதிரி இந்த வேர் இருக்கிற இடங்கள்ல ஒண்டி இதோ இருக்குது பாருங்கள், இது மாதிரி எடுத்துடுங்க. பிச்சுட்டு இந்த கீரையை இது மாதிரி பிச்சு ஆஞ்சி எடுத்துக்கோங்க. ஆஞ்சி எடுத்து இதில் இப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ரொம்ப எளிமையான முறையில் ஆயக்கூடியது. வாங்க இப்போ எப்படி செய்யலான்றது பார்ப்போம். இந்த தர தரைப்பசலை கீரையை அடுப்பை பற்ற வச்சுப்போம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டினா எந்த ரிஃபைண்ட் ஆயில், கடலை எண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டுப்போம். கொஞ்சம் செவக்கட்டும். பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்தும் செவந்துருச்சு. மிளகாய் போட்டுப்போம். மிளகாயும் பொரிஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. பூண்டும் கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போது வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயமும் வணங்கட்டும்.
பாருங்க, வெங்காயமும் கொஞ்சம் வணங்கிருச்சு. கொஞ்சம் வெங்காயமும் நிறம் மாறிட்டு வருது. அந்த சமயத்தில் என்ன பண்ணுங்க, தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி கொதிக்கட்டும், வேகணும் இல்லையா, அதனால கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் இப்போது இந்த பாசிப்பருப்பை கழுகிட்டு போட்டுக்கோங்க. தண்ணி கொதிக்கணும்லாம் தேவையில்லை, அப்படியே போட்டுக்கோங்க. அதுவே அப்படியே கொதித்து வேகிறப்ப நல்லா இதாயிக்கும். பாசிப்பருப்பையும் கழுகிட்டு போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா வேக விட்டுடுவோம். பருப்பு வெந்துருச்சுன்னா கீரையை வச்சு கழுகி வேக வச்சு இறக்க வேண்டியதான். பருப்பு வேகட்டும். இதை பாருங்கள், இது மாதிரி கொதி வந்துடும். இந்த மாதிரி நுரையோட கொதி வந்தோடனே தீயை சிறு தீயில் வச்சுக்கோங்க. சிறு தீயில் வச்சு வேக விடுங்க. இப்போ வேகட்டும். சிறு தீயில் வச்சு வேக விட்டுக்கோங்க. பருப்பு மலரட்டும். சிறுபருப்பு மலர்ந்துடும் சீக்கிரமாகவே. சிறுபருப்பு மலரட்டும். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த தரைப்பசலையெல்லாம் இப்போ யாரும் ரொம்ப சாப்பிட மாட்டேன்றாங்க. இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஆனால் யாருக்கும் இப்போ இந்த கீ தரைப்பசலைன்னாவே என்னன்றது தெரியலை. ஒவ்வொரு கீரைகளாக நம்ம என்ன பண்ணிட்டு வரோம், நிராகரிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கும் நமக்கு தெரியலை. அது மாதிரி இல்லாமல் இந்த கீரை வகைகள்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த கீரை வகைகள் உடம்புக்கும் நல்லது, கிட்னி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தசையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த தரைப்பசலை ரொம்ப ரொம்ப நல்லது. செய்கிறதும் எளிமை தான். இப்போது சிறு தீயில வச்சு வேகட்டும்.
இதை பாருங்கள், கொஞ்சம் தண்ணி சுண்டி இருக்குது, கொஞ்சம் பருப்பு மலர்ந்துருக்கு. ஒன்றும் கொஞ்சம் நல்லா பருப்பு மலரட்டும். அதுக்கப்புறம் கீரையை போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் பருப்பு வேகட்டும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மலர்ந்துருக்கு. இன்னும் நல்லா மலரட்டும். இன்னும் கொஞ்சம் பருப்பு வெந்துட்டால் கீரையை அள்ளி வச்சிட்டோன்னா ரெண்டும் பருப்பும் கீரையும் வேகும். இன்னும் கொஞ்சம் இந்த பருப்பு மலரட்டும். பாருங்கள், பருப்பு இப்போ நல்லா மலர்ந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கீரையை கழுகிட்டு அள்ளி வச்சிடலாம். கீரையை ஊற வச்சு நல்லா கழுகிக்கோங்க. இதோ கீரையை போட்டாச்சு. கீரையும் சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், கீரையை கழுகி எடுத்து வச்சிட்டோம். நல்லா வேகட்டும். இப்போது கீரையும் பருப்பும் சேர்ந்து வேகட்டும். பருப்பு உப்பு வந்து தேங்காய் எல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு போடலாம், இப்போ போடக்கூடாது உப்பு. பாருங்கள், கீரையும் பருப்பும் சேர்ந்து வெந்துடுச்சு. இப்போது தேங்காவை போட்டுக்கலாம். இப்போது உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டிடுங்க, ஒரே பக்கம் இருக்காமல்.
இப்போது தரைப்பசலை கூட்டு தயாராகிடுச்சு. பரிமாறி சாப்பிட்லாம் வாங்க. தரைப்பசலை தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றது தான் வேலை. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், தயாராகிடுச்சு. மிக எளிமையான முறை தான். நீங்களும் இந்த தரைப்பசலை கீரையை வாங்கி செய்து சுவைத்து மகிழுங்கள். இந்த கீரை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம பல வகையான கீரைகளை மறந்துட்டு வரோம். மறந்துட்டு வர கீரைகளில் இந்த தரைப்பசலையும் ஒன்று. அதை மறக்காமல் இனிமேல் நீங்கள் வாங்கி செய்து உண்டு மகிழுங்கள்.